தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தி மரக்கன்றுகள் நடப்பட்டன. சென்னையை அடுத்த பொழிச்சலூரில் பசுமை தாயகம் மற்றும் அரிமா சங்கம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் நாளையொட்டி மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதையொட்டி அப்பகுதியில் உள்ள பூங்கா மற்றும் சாலையோரங்களில் பல வகை மரக்கன்றுகளும் மலர்ச்செடிகளும் நடப்பட்டன. இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் பசுமை தாயகம் அமைப்பின் மாநில துணைச் செயலாளர் ஐநா கண்ணன், மாவட்ட செயலாளர் முனுசாமி, ராகுல் மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செங்கற்பட்டு மாவட்டத்தில் பசுமை தாயகம் சார்பாக பூங்காக்களில் மரக்கன்றுகள் நடவும், பூங்காக்களுக்கு தேவையான பூச்செடிகள், அதற்கு தேவையான அனைத்து வகையான அழகு செடிகளையும் பசுமை தாயகம் சார்பாக பொழிச்சலூர் சிவசங்கர் நகர் பூங்காவில் இங்கே நடவு செய்திருக்கிறோம். புவி வெப்பத்தை தடுப்பதற்காக, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணி அவர்களுடைய கட்டளைக்கிணங்க இந்த பணியை செங்கற்பட்டு மாவட்டம் முழுமையாக இந்த பணி தொடங்கியிருக்கிறோம்.
நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள குறுக்கத்தியில் உள்ள அரசு வேளாண்மை கல்லூரியில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவர்கள் தங்களது ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் மரக்கன்றுகளை நடப்போவதாக உறுதியேற்றனர். இதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை மாணவர்கள் நட்டனர். தென்காசியை அடுத்த குற்றாலத்தில் வனத்துறை மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இயற்கை நேசிப்பு குறித்து கிராமிய பாடல்கள் மூலம் அறிவியல் இயக்கத்தினர் விளக்கினர். கைபேசிகளுக்கு குழந்தைகளை அடிமைகளாக மாற்றாமல் இயற்கையை நேசிக்க சொல்லித்தர வேண்டும் எனவும் நிகழ்ச்சியில் வலியுறுத்தப்பட்டது.
நம்மாழ்வார் சொல்றாரு, வீட்டை சுற்றி ஒரு 17 மரங்களை வளர்த்தா பசி இல்லாமல் படுப்பேன் அப்படிம்பாரு. அதனால் குழந்தைகளுக்கு தயவு செய்து குழந்தைகளை செல்லுக்கான நேரத்தை விட்டுட்டு ஒரு விதையை வச்சு ஒரு இடத்துல இதுக்கு தண்ணி ஊற்று, அப்புறம் செடியாக வரும், அதில் ஒரு பட்டாம்பூச்சி வரும், அப்புறம் பறவைகள் உட்காந்தும். இந்த மாதிரி சூழலை நீங்கள் நாம் இனி வருங்காலங்களில் நாம் மனிதர்கள் செஞ்சால் தான் நாம் அந்த உலகத்தில் வாழ முடியும். இல்லாட்டி வெப்பம் அதிகரித்து நமக்கு நிறையா துன்பங்கள் இயற்கையே கொடுக்கும்.
வேலூரில் உலக சுற்றுச்சூழல் நாளை ஒட்டி மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. பின்னர் வேலூர் முத்தண்ணா நகரில் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட போகும் விளைவுகள் குறித்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வனத்துறையினர் எடுத்துரைத்தனர்.